இங்கே விஜயும் காவேரியும் வீட்டில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து இப்போ டிக்கெட் கொண்டு வர்றாரு. இது என்ன டிக்கெட் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது படத்துக்கு போகிறதுக்கான டிக்கெட்டு, நீங்கள் இன்ன வர நம்ம காவேரியை வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கொடுக்க உடனே விஜய் பார்க்குறாரு. என்ன அவர் இப்படி சொல்கிறாரு, ஏன் தாத்தா இப்போ இதுக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவங்க பாட்டிகிட்ட கேளு, நாங்கள்லாம் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எத்தனை தேட்டருக்கு போயிருப்போம் தெரியுமா, நீ என்ன காவேரியை தேட்டருக்கே இன்ன வரை கூட்டிகிட்டே போகல, அதுக்கு தான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு தாத்தா. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கே தாத்தா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ அதை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் காவேரியை கூட்டிகிட்டு போ, காவேரிட்ட ஆனால் சொல்லிடு அப்படின்னு சொல்ல உடனே ராகினி வர்றாங்க. ராகினியை பார்த்துட்டு இந்தாங்கம்மா உங்களுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் 2 டிக்கெட் எடுத்து தாத்தா கொடுக்குறாங்க. தாத்தா நீங்கள் தாத்தா தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. உடனே தாத்தா சிரிக்கிறாரு. இல்லைப்பா விஜய், அந்தந்த வயசில் எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணணும், நீ காவேரி இதுவரை தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் நான் பார்த்ததே இல்லை, அதனால தான் இது வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல உடனே சரி தாத்தான்னு சொல்ல காவேரியும் வந்துடுறாங்க. வாமா காவேரி, உன்னைய பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்னு சொல்ல, என்ன தாத்தா அப்படின்னு கேட்க, அந்த பாரு புது படம் ஒன்று வந்திருக்குமா, அதுக்கான டிக்கெட்டு தான் இது, நீ ரெடியாக இரு, விஜய் வந்து கொஞ்சம் வெளியே போகிறானா, போயிட்டு வந்து உன்னை கூட்டிகிட்டு போவான் சரியா அப்படின்னு சொல்ல உடனே சரிங்க தாத்தா. என்ன தாத்தா புதுசா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா இதுவரை நீ தியேட்டருக்கே வந்து நீயும் விஜயும் போய் நான் பார்த்ததே இல்லை, அதனால தான் வர்ற வழியில் டிக்கெட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதோடு நான் அப்படியே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, சரிங்க தாத்தான்னு சொல்லிடுறாங்க. சரி காவேரி நீ கிளம்பிடு, நான் ஒரு வேலை இருக்குது அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து தன்னோட ஃப்ரெண்டை பார்க்க வெளியே போயிடுறாரு. அப்போ காரில் போயிட்டுருக்க டைமில் அவருக்கு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஒரு முக்கியமான கால் வருது. இந்த மாதிரி நான் வெளியே இருக்கேன்டா, அவள் வீட்டில் தான் இருக்கா, அவள் வந்து இப்போ 9 மாதம் நிற மாசத்துல இருக்கா, ஏதோ பெயின் வருதுன்னு சொல்கிறாடா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, உனக்கே தெரியும் நாங்கள் லவ் மேரேஜ், யாருமே இல்லை அப்படின்னு, அவள் ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்கிறா, இப்போ இருக்கிற நான் தூரத்துலேருந்து நான் வந்தேன்னா எப்படியும் ஒரு 1.5 மணி நேரமாவது ஆகும், கொஞ்சம் அவளை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் மட்டும் சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்க உடனே விஜயும், ச்சே இதை ஒரு ஹெல்ப்பாக நீ கேட்பியா, நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க, நான் போய் பார்க்குறேன் சிஸ்டர்ன்னு சொல்லிட்டு விஜயும் போகிறாங்க. போய் அவங்கள போய் பார்த்தா அவங்க ரொம்பவே பெயினில் துடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸை வர சொல்லி அந்த அம்மாவை ஏற்றி இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விடுறாங்க. கொண்டு போய் விட்டதுக்கப்புறமும் யாருமே இல்லாததுனால இவரால் வர்றதுக்கும் ஒரு மாதிரி இருக்குது. அங்கே காவேரி வந்து நல்லா கிளம்பி உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே ராகினி அஜயும் இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது, நம்ம இப்போ போனால் தான் நம்ம ஷோவை கரெக்டாக பார்க்க முடியும்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் வரலையா அப்படின்னு காவேரியை பார்த்து கேட்க உடனே காவேரி இன்னும் அவரை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம போனோம்னா படமே முடிஞ்சிடும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஜயும் இல்லை அண்ணியும் கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்க, என்ன அண்ணியும் கூட்டிகிட்டு போகலாமா, ஏன்னா ரொம்ப பாசம் பொங்குது, இப்போ வர்றீங்களா இல்லை நான் உங்களோட வராமல் உள்ளே போயிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே இவரும் அஜயும் இந்த ராகினி பின்னாடியே போயிடுறாரு. தாத்தா வந்து பார்க்குறாரு, இன்னும் என்ன விஜய் வரலையா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே காவேரியும் இல்லை தாத்தா இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பையன் எப்போவுமே இப்படிதாம்மா, ஒரு இடத்துக்கு போகிறோம் சீக்கிரம் வந்துடுடான்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பியும் இவன் ஏன் இன்னும் வரல அப்படின்னு கேட்க, உடனே காவேரி சொல்கிறாங்க, ஒரு வேளை அவருக்கு என் கூட வர பிடிக்கலையோ என்னமோ தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சாச்சா அப்படிலாம் நினைக்காதம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள அவன் வந்துடுவான் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. எப்படியும் ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆயிடுது. இங்கே படத்துக்கு போனவங்களும் திரும்பி வந்துடுறாங்க. அஜயும் ராகினியும் காவேரியை பார்த்துட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அப்படி பொண்டாட்டியை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறத விட என்ன வேலை இருக்குது இவருக்கு, அப்படி என்ன தான் வேலை பார்க்குறாருன்னு தெரியலை, எப்போவுமே வந்து இப்படி தான் பண்ணுவார் போலயே உங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து அஜய்கிட்ட கேட்க, உடனே காவேரிக்கு கோவம் வந்துடுதா. என்ன காவேரி நல்லா ட்ரெஸ்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா, இதுக்கு மேலே நீ படத்துக்கு போகவா, அங்கே படமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வெறுப்பேற்றா காவேரி போய் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வர்றாரு வீட்டுக்குள்ளே. விஜய் வீட்டுக்குள்ளே வந்த உடனே காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. சாரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, போங்கங்க அங்கிட்டு, என்ன சாரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவம் வந்துடுது. உடனே தாத்தா கேட்குறாரு, டேய் விஜய் எங்கே தாண்டா நீ போன, இவ்வளோ நேரம் ஒரு பொம்பளை பிள்ளை கிளம்பி இப்படி உட்காந்துட்டு இருக்குமா உனக்காக, காவேரி பாவம்டா எவ்வளோ நேரம் கிளம்பி உட்காந்துட்டு இருந்தா, ஏன்டா அப்படிலாம் பண்ணுற, கொஞ்சம் கூட பொறுப்பே இருக்காதா அப்படின்னு தாத்தா கேட்க, உடனே விஜயும் இல்லை தாத்தா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க வந்து சாப்பிட்டியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, சாப்பாடு ஒன்று தான் இப்போ குறைச்ச, என்னைய நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, போங்கங்க அங்கிட்டு, உங்கள் ராகினிலாம் என்னைய பார்த்து சிரிக்கிறா, அவள்லாம் படத்துக்கு போயிட்டு வந்துட்டா, நான் அவங்ககிட்ட கேட்டேனா அந்த மாதிரி படத்துக்கு வரேன்னு, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டியது தானே, நான் தாத்தாட்ட சொல்ல தான் செஞ்சேன் இவருக்கு என்னோட வர விருப்பம் இல்லை அப்படின்னு, நீங்கள் ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போயிடுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி பின்னாடியே போகிறாரு. அப்படி என்ன தாண்டா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கேட்க, உடனே விஜயும் தாத்தா அது வந்து எப்படி சொல்ல, இப்படி நான் வெளியே போனப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கால் பண்ணான், நான் போய் நான் ஒரு வேலையாக போனேன்ல, அந்த வேலையை கூட நான் பார்க்கல, அவன் கால் பண்ணி இந்த மாதிரி என் ஒய்ஃபுக்கு பிரசவம்டா, அந்த டைமில் ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான், நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், நான் வந்து சேர்றதுக்கே 2 மணி நேரம் ஆகும், அதுக்காக தான் எனக்கு பயமாக இருக்குது, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண, அவளை கொண்டு போய் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் மட்டும் சேர்த்துருன்னு சொன்னான் தாத்தா, அதனால தான் தாத்தா நான் அவனை போய் பார்க்குறதுக்காக அவங்கள பார்க்க போயிட்டேன். பார்த்தா நான் போகிற டைமில் அவங்களுக்கு ரொம்பவே பெயின் அதிகமாக இருந்துச்சு, அதோடு கொண்டு போய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் தான் தாத்தா நான் இப்போ வரவே செய்கிறேன், வேறு எதுவும் இல்லை, நான் காவேரியோட போகக்கூடாதுன்னுலாம் எனக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி இதை கேட்டுட்டு வந்து ஐயோ சாரிங்க, நானும் உங்களை ரொம்பவே திட்டிட்டேன், அந்த ராகினி முன்னாடி வேறு திட்டிட்டேன், நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சால் கண்டிப்பாக அது நல்லதுக்கு தான் செய்வீங்கன்னு எனக்கே தெரியும், நான் ஏன் தான் இப்படி இருக்கணும், நான் ரொம்பவே சுயநலமாக யோசிச்சிட்டேன், நீங்கள் என்னிட்ட சொல்லிட்டு வரலையா, அந்த கோவத்தில் நான் பேசிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜயும் பரவாயில்ல காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்ல, உடனே ராகினி இதை கேட்டுட்டு இவர் ஏதோ வேற எங்கேயோ போய் ஊர் சுற்றிட்டு இந்த மாதிரி சொல்லி உன்கிட்ட சமாளிச்சுட்டு இருக்காரு, அதையும் நீ நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உன் புருஷனுக்கு தான் அந்த பொய் ஃப்ராடெல்லாம் வரும், அவர் இவர் அப்படி சும்மா சும்மாலாம் விஜய் வந்து பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ரொம்ப தான் புருஷனை நம்புற, ஒருவேளை நான் நினைக்கிறேன் இவருக்கு வெளியே ஏதாவது ஒரு சின்ன வீடு எதுவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், அடிக்கடி இப்படித்தானே உன்கிட்ட ஏதாவது எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நைஸாக காணாமல் போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தாத்தாவும் ஏம்மா என்ன பேசுகிற நீ, உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையே எதுவும் வராதா, உங்கள் அப்பா இப்படி தான் சொல்லி உன்னை வளர்த்துருக்காரா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி தாத்தா நீங்கள் எதுக்கு தாத்தா டென்ஷன் ஆகுறீங்க, இவ ஒரு வாயிலேயே சனி பகவானை வந்து முழுங்கிட்டா தாத்தா அந்த ராகினி, இப்படி தான் லூஸ் மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன வீடு வைக்கிற பழக்கம் இதெல்லாம் அவருக்கு கிடையாது, வேணா உன் புருஷன்கிட்ட வேணா நல்லா தீர விசாரித்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து நல்லாவே பல்பு கொடுக்குறாங்க அந்த ராகினிக்கு. உடனே ராகினி கடுப்பில் மேலே போயிடுறாங்க. உடனே விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. நைட்டு 9 மணி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இவளை எங்கே கூட்டிகிட்டு நம்ம படத்துக்கு போக முடியும்னு சொல்லிட்டு இவர் ஒன்று நினைக்கிறாரு. யாராருக்கோ கால் பண்ணுறாரு. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து காவேரியை சாப்பிட கூப்பிடுறாரு. இங்கே கீழே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேலே 2-3 பேர் மாடிக்கு போகிறாங்க. அதை பார்த்துட்டு என்னங்க நடக்குது, ஏன் இந்நேரத்தில் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, எங்கே போகிறாங்க இவங்கெல்லாம் மாடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்க தாத்தா கிட்டேயுமே எந்த பதிலுமே சொல்ல மாட்றாங்க. ஏன்பா விஜய் என்ன நடக்குது, மேலே எதுவும் வேலை பார்க்க சொல்லியிருக்கியா, அதுவும் இந்த நேரத்தில் எதுக்குப்பா வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நல்லா உட்காந்து சாப்பிட்றாங்க. ராகினிலாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. உடனே ராகினி அங்கே தேட்டரில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏங்க அந்த படம் சூப்பராக இருந்துச்சுல, அதுலேயும் நீங்கள் எனக்கு பிடிச்சதெல்லாம் இப்படி வாங்கிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா, அப்போ அதில் தான் நான் அந்த படத்தை கூட பார்க்கலங்க, உங்களை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு இவங்க ஒரு பக்கம் புழுகி தள்ளுறாங்க. இங்கிட்ட அஜய் அப்படியா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸில் பின்னி பெடல் எடுக்கிறாரு. தாத்தா பார்த்துட்டு இவ வேணுக்குன்னே வந்து காவேரியை கடுப்பேற்றுறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பா போல அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உடனே காவேரியும் ஒன்றுமே சொல்லாமல் சைலண்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே இந்த ராகினி காவேரியோட முகத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி சில பேருக்கு தான் அந்த குடுப்பனைலாம் இருக்கும். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தேட்டருக்கு போவோம்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் கரெக்டாக போயிட்டு வந்துட்டோம். ஆனால் ஒருத்தவங்களால போக முடியல பார்த்தீங்களா. அதுதான் கடவுள்னு ஒருத்தவர் இருக்காருங்க, நம்ம நல்லா செஞ்சால் தான் அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அதான் அப்போ எப்படி உனக்கு எல்லாமே நல்லது நடக்குது, நீயும் உங்கள் அப்பாவும் ஊரில் உள்ள எல்லோரும் கெட்டது தானே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஹலோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு இதுவரை ஏதாவது தடங்கலாகி போயிருக்கா, ஆனால் உனக்கு பாரு உன் லைஃப்பில் எல்லாமே கொலாப்ஸாக தான் நடந்துகிட்ருக்கு, நான் நினச்சது கூட ஒரு 50% கிடைக்கும், ஆனால் நீ நினைக்கிறது ஒரு 20% கிடைக்குதா, அதுலேருந்தே தெரியலையா நீ எந்த இடத்துல உன்னை கடவுள் வச்சுருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்பவே வாய் பேசுகிறாங்க. உடனே காவேரியும் சோ இவளை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க இப்படி ஒரு சங்கடத்துக்கு உண்டாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்ல உடனே விஜய், இங்கே பாருங்கள், இது ஒன்றும் நான் வெளியே போயிட்டு வந்தது வேறு எதுவும் வேலைக்காக போகலை, இதனால் காவேரிக்கும் எனக்கும் புண்ணியம்தான் கிடைக்கும். ஒரு உயிரை ரெண்டு உயிரை நான் காப்பாற்றிட்டு தான் வந்திருக்கேன். படம் பார்க்குறத விட இதில் அதிக அளவு பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு கடவுள் கொடுத்துருப்பாரு, சரியா? தேவையில்லாமல் காவேரியை வெறுப்பேற்றுறங்கிற பேரில் நீங்கள் அவளை எதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பார்த்து சொல்ல உடனே அங்கே இருந்த ஆட்கள்லாம் மேலேருந்து வர்றாங்க. சார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, என்னப்பா ரெடி ஆயிடுச்சு விஜய், என்ன ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க, இல்லை தாத்தா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், காவேரி நீ சாப்பிட்டு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க உடனே காவேரியும் சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா நீங்கள் பாட்டி இங்கே வாங்க ஃபஸ்ட்டு வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிட, என்ன விஜய் இன்னும் நீங்கள் சாப்பிட்டு முடிக்கலையா, சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா நான் எடுத்து வச்சிருவேன்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் அப்புறம் எடுத்து வச்சுக்கிறலாம், உங்களுக்கு காவேரி ஹெல்ப் பண்ணுவா, முதல்ல நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தாத்தா ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. அப்போ பார்த்தா ராகினி அஜய் மட்டும் என்ன அவர் ட்ராமா பண்ணிகிட்ருக்காரு உங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க உடனே நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஏன் இங்கே நிற்கிறீங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அஜயும் வா ராகினி என்னன்னு தான் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்ல, ஏதாவது லூஸ்தனமாக ஏதாவது பண்ணியிருப்பாங்கங்க, ஏங்க தேவையில்லாத வேலை, எதுக்காக தேவையில்லாமல் இப்போ இந்த நேரத்தில் மாடி ஏறணும், நான் வரல அப்படின்னு சொல்ல, உங்களால் ஏற முடியலன்னா சொல்லுங்கள் நான் கூட தூக்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த விஜய் சொல்ல, இருந்தாலும் செஞ்சாலும் செய்வான்னு சொல்லிட்டு பின்னாடியே நம்ம ராகினியும் போகிறாங்க. போய் பார்த்தோன்னா பக்கத்தில் போன உடனே விஜய் வந்து ஒரு கர்ச்சீப் எடுத்து நம்ம காவேரியோட கண்ணை கட்டிடுறாங்க. கண்ணை கட்டின உடனே ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்க, இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, என்னப்பா விஜய் கர்ச்சீப்பெல்லாம் கட்டுற, இன்னைக்கு காவேரிக்கு எதுவும் பிறந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கேட்குறாங்க. அதெல்லாம் பிறந்த நாள் இல்லை ஒன்றும் இல்லை தாத்தா, பேசாமல் வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. மேலே போகிறாங்க. மேலே போய் பார்த்தா இங்கே நம்ம காவேரி அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே இருக்காங்க. நம்ம தாத்தா அப்படியே அசந்து போகிறாரு பார்த்துட்டு, என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா ராகினி இந்த பக்கம் பார்க்குறாங்க. ராகினி பார்த்தோன்னா ராகினியே வாய்க்குள்ளே ஈ போகிற அளவுக்கு வாயை ஆன்னு திறந்து வச்சுட்டு நிற்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட கண்ணை இங்கே கழட்டி விட்றாங்க கர்ச்சீஃபை. அது பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்துட்டு ஏங்க என்னங்க பண்ணியிருக்கீங்க, செம்மையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா அவர் வந்து விஜய் வந்து இவ்வளோ நேரம் தேட்ரு மாதிரியே எல்லா செட்டப்பும் நம்ம மாடியில் பண்ணி வச்சுருக்காரு. இந்த மாதிரி திரை மாதிரி கட்டி அங்கே படம் மாதிரி ஓடிட்டுருக்கு. என்ன அந்த பழைய படம் ஒன்று போட்டு விட்ருக்காரு. இதில் ஒன்றே ஒரு மிஸ்டேக் மட்டும் தான் நடந்திருக்கு. என்னென்னா இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய படம் என்னால் போட முடியலை, சாரி காவேரி, இந்த படமும் நல்லா தான் இருக்கும், நீ ஏற்கனவே சொல்லியிருக்கியே இந்த படம் உனக்கு பிடிச்ச படம்னு, அந்த படத்தை தான் அங்கே பாரு போட விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியே அப்படியே தேட்ரு மாதிரியே இருட்டாக அந்த மாடியை வந்து இருட்டாக்கி அப்படியே ஃப்ரேம் மட்டும் தெரியுது, சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏங்க இது எப்போங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ இந்த மாதிரி ஃபீல் பண்ணல தேட்டருக்கு போக முடியலன்னு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இருட்டுக்குள்ளே அப்படியே நிற்கிறாங்க. படம் ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய் செமையாக இருக்குப்பா, நீ இங்கே என் பேரங்கிறத நீ காப்பாற்றிட்ட, என் பேரையே நீ காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, தாத்தா எப்படி இருக்குது, இப்போ நம்ம குடும்பத்தோடு எல்லோரும் உட்காந்து இந்த படம் பார்க்க போகிறோம், எல்லோரும் உட்காருங்க அப்படின்னு சொல்ல, இதில் ஒன்று மட்டும் குறையுதுல, இருங்க பாப்கார்ன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐஸ்கிரீம் கொண்டு வாங்கன்னு சொல்ல ஐஸ்கிரீம் பாப்கார்ன் எல்லாமே வந்து சேர்லாம் போட்டிருக்கவும் அங்கே வந்துடுது. உடனே விஜய்க்கு பார்த்துட்டு அப்படியே பார்க்குறாரு காவேரியை. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. ஏங்க இதுக்காக எவ்வளோ நிறையா நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்களேன்னு கேட்க, பரவாயில்ல காவேரி உனக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ராகினிக்கு கோவம் தாங்க முடியல. இந்த ஆளுக்கு மட்டும் எப்படி தான் எப்படிலாம் யோசனை வருதோ தெரியல. இந்த இவன் தான் இருக்கானே நான் கட்டினவன், இந்த அஜய்க்கு ஒன்றுமே தெரியலை. பொண்டாட்டியை தேட்டருக்கு கூட்டிகிட்டு போக முடியலனே வீடையே இந்த மனுஷன் தேட்டர் ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. உடனே இங்கே தாத்தா பார்க்குறாரு. பாட்டி சொல்கிறாங்க, ஒரு நாள் கூட இந்த ஆள் எனக்காக இப்படிலாம் அந்த தாத்தா அப்படி பண்ணதே இல்லை, உண்மையிலுமே காவேரி நீ கொடுத்து வச்சவ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏம்மா விஜய் மட்டும் கொடுத்து வச்சவன் இல்லையா, இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க விஜய் தான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்ல, இதே மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கணும் என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக தாத்தா ரெண்டு பேரும் ரொம்ப நாள் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட முகத்தை பார்க்க இவங்க அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து சுத்தமாக காவேரி மறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே தாத்தா சொல்கிறாரு, சரி நீங்கள் ரெண்டு பேருமே தனியாக பாருங்கள், நானும் பாட்டியும் கீழே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராகினி அஜய் மட்டும் நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஏன் நிற்கிறீங்க, புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில தொந்தரவா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க ரொம்ப தான் பண்ணுறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி செம கோவத்தோட அப்படியே மூஞ்சி சிடு சிடுன்னு வச்சுட்டு இறங்குறாங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, ராகினி நீ வேணா இருந்துட்டு போயேன், எங்களுக்கு இடையில சும்மா ஒரு கம்பெனி கூட நீ இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, உன்னை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ராகினி வந்து இறங்கிடுறாங்க. காவேரி சொல்கிறாங்க விஜய் பார்த்து செம்ம கடுப்பாயிட்டாங்க ராகினி அப்படின்னு சொல்ல, கடுப்பாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே இதெல்லாம் எனக்காக தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை பக்கத்து வீட்டு ஆண்டிக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே படத்தை பார்த்துட்டு மெய் மறந்து போய் இருக்காங்க.